ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை யூஸ் பண்ணாத கத்தி இருந்துச்சுன்னா இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் யூ மாதிரி தழகில வரைஞ்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் கத்தியை சூடுபடுத்தி அந்த கூர்மையான பகுதிகள்லாம் இதே போல் நீங்கள் பிளண்ட் ஆக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து அரிசி, கோதுமை, அதுக்கப்புறமா கோதுமை மாவு, அரிசி மாவு இதையெல்லாம் எடுக்கிறதுக்கு இதே போல் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் பெருசாக இருக்கிற பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து அதை இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன உரல்ல மூடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மேலே தட்டினாலே நல்லா டைட்டாக ஃபிட் ஆகிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற உரலுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து அதை கட் பண்ணி இதே போல் ஃபிட் பண்ணிங்கன்னா எந்த பூச்சியும் எந்த தூசியும் அதில் வராது. அடுத்ததாக சம்டைம்ஸ் ஆணியெல்லாம் செவுத்துல அடிக்கும்போது அந்த ஆணி வந்து அவ்வளோ சீக்கிரம் ஃபிட் ஆகாது, கொஞ்சம் லூஸாக இருக்கும். இப்போ அந்த ஹோல்ஸில் ஒரு சின்ன சோப்பு துண்டு போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆணி அடிங்க, நல்லாவே ஃபிட் ஆகிக்கும். அந்த ஆணி லூஸ் ஆகாமல் அப்படியே ஸ்டிஃபாகவே நிற்கும். அடுத்த டிப்ஸாக காஞ்ச வேப்பிலெல்லாம் இருந்துச்சுன்னா அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. 10 நிமிஷத்துலேயே நல்லாவே கொதிச்சிரும். அந்த தண்ணியோட கலரே அப்படியே மாறிடும். இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த தண்ணியோட கலரே நல்லாவே மாறி இருக்கும். இந்த தண்ணியில் அந்த வேப்பிலையோட சத்து எல்லாமே இறங்கியிருக்கும். இந்த தண்ணியை நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கிச்சன் துடைக்கும் போது அந்த கிச்சன் டாப் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கிற தண்ணீர்லையும் இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி குளிச்சுக்கலாம். தோல் சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியாயிரும். தோசையோ சப்பாத்தியோ செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தோசைக்கல் ரொம்ப சூடாக இருக்கும். அந்த சூட்டில் ஏதாவது ஒரு பருப்பை அதில் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ அந்த பருப்பில் வண்டுகளெல்லாம் வராமல் இருக்கும். பருப்பும் லைட்டாக நம்ம வறுத்த மாதிரி ஆயிரும்.